வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம்.
படுகொலைகள் தொடர்கிறது. ஆதிக்க படுகொலைகள்.
உறவுகளுக்காக இந்த நேரத்திலே நாம் ஒரு நிமிட மௌன வணக்கத்தினை வழங்கிக் கொள்வோம். அதன் பின்னர் நடைபவனியை ஆரம்பிக்கலாம். வன்முறைகளுக்கு சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, கொலையுண்டவர்கள் இழப்பீட்டிற்கு,
கொலை செய்தவர்கள் உல்லாச வெளியில், கொலை செய்தவர்கள் உல்லாச வெளியில்.
வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை.
நீதி கோரும் வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினுடைய இந்த கவனஈர்ப்பு நடைப்பயணம் இப்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பமாகி யாழ் வளைவை நோக்கி செல்ல இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த நீதியை விரைவுபடுத்தவும், இங்கே கொலையுண்டு நிலத்திற்கு கீழே கொலையுண்ட மக்களுக்கு நாங்கள் நீதி கோரி எங்களுடைய குரல்களை மௌனத்தை கலைத்து எங்கள் குரல்களை ஒலிக்க செய்கின்ற தருணம். ஆகவே நீங்களும் இந்த பயணத்திலே இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு, கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு, கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு. மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய்.
என்று மணையாது காப்போம்.
அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம்.
அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திரி மீது,
அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திரி மீது,
அறிவென்னும் சுடரேற்றுவோம்,
அறிவென்னும் சுடரேற்றுவோம்.
மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம்,
மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம்.
அறியாமை பேரிருள் அகல,
அறியாமை பேரிருள் அகல,
ஆழ்ந்த உறக்க நிலை கலைய,
ஆழ்ந்த உறக்க நிலை கலைய,
மனங்களில் அகந்தை சுயநலம் மறைய,
மனங்களில் அகந்தை சுயநலம் மறைய,
மானிட வென்று மலர.
மாநில அன்பென்று மலர, அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மனையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மனையாது காப்போம்.
பிறர்படும் துயர் கண்டு உதவிடும் குணம் கொண்ட
வெள்ளை
வெள்ளை கமலங்களாய் இளம் உள்ள கமலங்கள் மலர.
வெள்ளை கமலங்களாய் இளம் உள்ள கமலங்கள் மலர, அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மனையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மனையாது காப்போம்.
ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது.
ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது.
ஆதிக்க வன்முறைகள் தொடர்கிறது.
ஆதிக்க வெறியிலே வன்முறைகள் தொடர்கிறது.
படுகொலைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது.
படுகொலைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது.
வன்முறைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது.
வன்முறைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது.
அவலத்தை
மறைப்பதற்கு ஆட்சிகள் முயல்கிறது. அவலத்தை மறைப்பதற்கு ஆட்சிகள் முயல்கிறது. அவலத்தை மறைப்பதற்கு ஆட்சிகள் முயல்கிறது.
ஆட்சியின் குழப்பத்தில்
உண்மைகள் மறைகிறது.
ஆட்சியின் குழப்பத்தில்
உண்மைகள் மறைகிறது.
அவலத்தை
மறைப்பதற்கு ஆட்சிகள்
அவலத்தை.